ලොකු ව්‍යාපෘති වලට රට සල්ලි ගේන්න දේශීය කොන්ත්‍රාත්කරුවන්ට අලුත් කොන්දේසියක් என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை பிரதான தலைப்பெற்றிருப்பதற்கான. எனவே இந்த மிகப்பெரிய வேலை திட்டங்களுக்கு வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வாருங்கள் என்பதாக உள்ளூர் ஒப்பந்தக்காரர்களுக்கு புதியதொரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருப்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதற்கான மதுரமான செய்தி. இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உள்ளூர் ஒப்பந்தக்காரர்கள் வெளிநாட்டு கடன் முயற்சி பாரிய திட்டங்களுக்கான நிதி தொடர்பில் ஜனாதிபதியின் யோசனை என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதிவேக நெடுஞ்சாலைகள் போன்ற பாரிய அபிவிருத்தி திட்டங்களை ஏலம் எடுக்க எதிர்பார்க்கும் உள்ளூர் ஒப்பந்தக்காரர்கள் உள்ளூர் வங்கிகளிடமிருந்து கடன்களை பெறுவதற்கு பதிலாக நிதி அல்லது வெளிநாடுகளிலிருந்து கடன்களை கொண்டு வரும் யோசனையொன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்திருக்கின்றார். உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் அரச வங்கியிடமிருந்து கடனை பெற்றால் கிராமப்புற வீதி திட்டங்கள் போன்ற ஏனைய அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதியுதவி நிறுத்தப்படலாம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே கடவத்தை மற்றும் மீரிகம இடையிலான மத்திய அதிவேக வீதி திட்டத்தின் பகுதியளவு கட்டப்பட்ட முதல் கட்டத்தை முடிக்க சீன அரசுக்கு சொந்தமான Meteorological Corporation of China Limited என்ற கட்டுமான நிறுவனத்தை அரசாங்கம் தேர்ந்தெடுத்துள்ளதை அடுத்து இந்த யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. முன்னதாக இத்திட்டத்திலிருந்து திட்டத்தை வீதி அபிவிருத்தி ஆணைக்குழு உள்ளூர் ஏலதாரர்களிடம் ஒப்படைக்க முன்மொழிந்தது. ஆனால் பல்வேறு காரணங்களால் சீன நிறுவனத்தோடு இத்திட்டத்தை தொடர அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. இந்நிலையில் முப்பத்தேழு கிலோமீட்டர் தூரத்தை கொண்ட கடவத்தை மீரிகம அதிவேக பாதையின் அடுத்த கட்ட பணிகள் அடுத்த மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளன என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயம். எனவே இவ்வாறு இருக்கதான் ஜனாதிபதி அவர்கள் இந்த ஆலோசனை வழங்கியிருக்கிறார். எனவே உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் நீங்கள் ஒரு பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்காக முன்வருகின்ற போது நீங்கள் உள்ளூர் வங்கிகளில் கடன் பெறுவதை விட வெளிநாடுகளிலிருந்து முதலீடோ அல்லது அங்கிருந்து பணம் கொண்டு வருகின்ற விடயங்களை மேற்கொள்கின்ற போது அது நாட்டுக்கு இன்னும் சிறந்த விடயமாக இருக்கும் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இது ஒரு முதலீடாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிற காரணத்தினால் அதனை அது குறித்து இந்த ஒப்பந்ததாரர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கியிருப்பதான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம்.